உத்தரகாண்டம் எழுதியிருக்கிறார். அந்த உத்தரகாண்டத்துல தன்னுடைய வாழ்நாளில் தான் சந்தித்த முழுவதுமாக அதை படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நான் படித்தேன். முழுக்க முழுக்க ஆதங்கம், ஆத்திரம், வருத்தம் எல்லாவற்றையும் உள்ள கொட்டி அதுல சமூக சீரழிவுகள், அரசியல், ஜனநாயகத்தில ஏற்பட்டிருக்கக்கூடிய சீர்கேடுகள், அவற்றை பற்றியெல்லாம் பேசிவிட்டு இறுதியில் புதியதோர் உலகம் செய்வோம் என்று முடிப்பார். இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் இது நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமானது. தோழர் ஆனி ராஜா பேசும்பொழுது இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சொன்னார். இந்துத்வா என்ற அந்த தத்துவார்த்தம் பெண்களுக்கு எதிரானது. இன்றைக்கு பெண்ணடிமைத்தனத்திற்கு எதிராக எழுந்து நின்று போராட வேண்டியது ஒவ்வொரு பெண்ணிற்கும் அவசியம். ஜுடிஷியரி, நீதிமன்றங்கள் இன்றைக்கு எது பாலியல் பலாத்காரம், எது பாலியல் பலாத்காரம் இல்லை என்பதை சொல்லக்கூடிய மாதிரியாக நீதிபதிகள் உட்கார்ந்திருக்கிறார்கள். யாரு அந்த நீதிபதிகள்? ஹிந்துத்வா என்ற இந்த தத்துவார்த்த மூளைக்குள்ள போய் பிராண்டிட்டு இருக்கு. அதுலதான் அவங்க சொல்றாங்க, எது இது ஒண்ணும் இல்லை, removing the knots of the salwar does not tantamount to sexual harassment அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி. Then what the hell is sexual harassment என்று கேட்க வேண்டியது நம்முடைய கடமை, ஒவ்வொரு பெண்ணுடைய கடமை. எப்படி அவங்க அதை சொல்றாங்க, என்ன காரணத்திற்காக சொல்கிறார்கள்? அவர்கள் நம்பக்கூடிய அந்த மனு தர்மம் சொல்லுகிறது, நான் ஸ்திரீ ஸ்வதந்திரத்தயம் அர்ஹாதி, நான் ஸ்திரீ ஸ்வதந்திரதா அர்ஹாதி என்றால் பெண் சுதந்திரமாக இருப்பதற்காக பிறந்தவள் அல்ல, அவ்வளவுதான். மனு தர்மத்துல சொல்லி முடிச்சிடுறாங்க. அந்த மனு தர்மத்தை கையிலேந்தி கொண்டிருப்பவர்கள் துரதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள். இதை எதிர்த்து கேட்க வேண்டிய மக்களை மதமாக, ஜாதியாக, ஆணாகவும் பெண்ணாகவும், பெண்களை மதங்களாகவும் பிரித்து ஆளக்கூடிய இந்த மதவாத சக்திகளை இன்றைக்கு எதிர்த்து போராட வேண்டிய அவசியத்தில் நாம் நிற்கிறோம் என்றால் நமக்கு உந்து சக்திகளாக இருப்பது என்பது தோழர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களுடைய எழுத்துக்களாகத்தான் இருக்க முடியும்.